செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகளையும் வழிமுறைகளையும் நாம எளிமையாக பெறுவதற்கு நட்சத்திரங்களுடைய அடிப்படையை சரியா நம்ம பயன்படுத்தினாலே மிக சிறந்த வெற்றிகளை பெற முடியும். சரி, ஓகே. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நாம செல்வத்தை பெறணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? சுக்கிரனையும் சந்திரனையும் வசீகரிக்கணும். சந்திரன் அப்படின்னா நம்ம உணவு முறை, சுக்கிரன் அப்படின்னா நமக்கு சேமிப்பு, பணவரவு. அதை நமக்கு சேமித்து தரக்கூடிய கடவுளாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியும், அந்த மகாலட்சுமியினுடைய தனித்துவமான நிலையில் இருக்க குணமான குரு காரகமும் மட்டும்தான். சரி, ஓகே. இப்போ எனக்கு நிறைய விரயமாகுது, நான் பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், சேமித்த பணத்தை நான் நல்ல வழியில செலவு செய்யணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய இடமாக நீங்க பூஜை அறையை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா குரு காரகம் ஒரு வீட்டில் நிறைந்திருக்கக்கூடிய இடமாக வருவது பூஜை அறை தான். இந்த பூஜை அறையில நீங்க மாமர பலகையிலால் ஆன பணப்பெட்டகத்தில் உங்களுடைய பணத்தை சேகரித்து வைக்கும் பொழுது கட்டாயமாக அது செலவில்லாமல், தீய செலவுக்கு செல்லாமல் பெருகுவதற்கான பணம் பெருகுவதற்கான வாய்ப்பு அது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னா அதிகப்படுத்தி கொடுக்கும். சரி, ஓகே. அப்போ நீங்க பணத்தை பெருக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல நீங்க பணத்தை சேமிக்கணும், நகையை சேமிக்கணும் அப்படின்றதுக்கு முதல்ல ஒரு மாமர பெட்டியை தயார் பண்ணிக்கணும். இந்த மாமர பெட்டி அப்படின்றது உங்க பூஜை அறையில பொருந்தி இருக்கக்கூடிய நிலையா இருக்கணும். சில நபர்கள் வீட்டினுடைய வரவேற்பறை அல்லது சமையல் அறையிலேயே பூஜை அறை வச்சிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேஃபான லாக்கர், அந்த லாக்கருக்குள்ள பெட்டி வைக்கிற மாதிரியான சூழல்களை ஏற்படுத்திக்கோங்க. சரி, இப்ப பணம் விரயமாகாம இருக்கணும் அப்படின்னா அந்த பணப்பெட்டிக்குள்ள நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து வெட்டிவேர், ஏலக்காய், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு அல்லது வந்து பாத்தீங்கன்னா பீகாக் ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மயில் நீலம்னு சொல்லுவாங்க, அந்த நிறத்திலான பட்டு துணி இருக்க வேண்டியது அவசியம். முதன் முதல்ல நாம என்னைக்கு வந்து பணப்பெட்டியை பூஜை அறையில வைக்கணும் அப்படின்னா பூச நட்சத்திரத்துல வைக்கணும். இந்த பூச நட்சத்திரத்துல நான் சொன்ன இந்த பொருளை அனைத்தையுமே நீங்க வந்து பெட்டிக்குள்ள வைத்து, பணத்தை அனைத்தையுமே பொருளை அனைத்தையுமே பெட்டிக்குள்ள வைத்து நீங்க பணம் நகையை வைத்து பூஜை அறையில் வைக்கும் பொழுது அது பல மடங்கு பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.